அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கஷ்டம், துன்பம், துயரம் என அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மூணாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கும் நேரமாக இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் சஞ்சரிக்கிறாங்க. இப்போ சுக்கிர பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறாரு. கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் சனி வக்ரகதியில் இருக்கிறாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருப்பவர் சனி பகவான் தாங்க. வெற்றி ஸ்தானத்தில் உள்ள ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குருவின் செவ்வாயும் இணைந்து யோகத்தை உருவாக்குகிறாங்க. இதனால் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அவர்களுடைய பார்வை உங்களுடைய ராசியில் விழுவதால் எந்த தொல்லைகளும் உடனடியாக விலகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சுபகாரியங்கள், தெய்வ தரிசனம் முதலியவை உண்டுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய வீடு வாங்குது, வீட்டுக்கான பொருட்கள் வாங்குதல் என்பதில் கவனம் செலுத்துங்க. அதே போல சுபகாரிய முயற்சிகள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வக்ரகதியால் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்களை குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. அதே நேரம் ராசிநாதன் சனி வக்ரம் பெறுகிறாரு. தடைகளும் தடுமாற்றமும் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. என்றாலும் குரு பார்வையால் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சுப காரியங்கள் அதிகரிக்குங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சென்ற மாதத்தில் நடைபெற்ற சில காரியங்கள் இத்தருணங்கள்ல முடிவடைய இருக்குதுங்க. உத்தியோகத்தில் கேட்ட மாறுதல்கள் கிடைக்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசினருக்கு குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாய் சேர்க்கை நன்மைதான் என்றாலும் கூட குரு விரயஸ்தானாதிபதியாக இருப்பதால விரயங்கள் அதிகமாகத்தாங்க இருக்கும். குறிப்பா வீடு இடம் வாங்குவதற்காகவும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்காகவும் செலவிடுவீங்க. கல்யாண முயற்சிகள், அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. காரணமே இல்லாமல் த தடங்கல்கள் ஏற்பட்டு வந்து இந்த சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கடமையில் இருந்து தோய்வு அகல இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருந்து அனுகூலமான தகவல்கள் வரலாங்க. சகோதரர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அவர்கள் பாக பிரிவினைக்கு சம்மதிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பின தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாம் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறுக்கு அதிபதி. வக்ரம் பெறுவது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அப்படி யோகம் பெறுவதால் அலுவலகத்தில் உங்களுடைய கை ஓங்குங்க. கூடுதல் பொறுப்பும் அதிக சம்பளமும் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஆரோக்கிய தொல்லை அகலுங்க. ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொன்ன மருத்துவர்கள் இப்பொழுது சாதாரண சிகிச்சையிலேயே நோயை குணமாக்கி விடுவாங்க. அதே நேரம் புதன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியாகவும் விளங்குவதால் ஒரு சில சமயங்கள்ல மனக்குழப்பங்கள் மனக்குழப்பத்தால் அவதிப்படுவீங்க. அதனால் இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. புதன் பகவான் வக்ரத்தில் இருப்பதால் உயர்கல்வி சம்பந்தமாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அவற்றில் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படலாங்க. அதனால் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. அதே போல மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவும் பெற்றோர்களுடைய ஆதரவும் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளால் பிரச்சனைகள் உருவாகுங்க. அவர்களை உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அவர்களால் சில விரயங்கள் ஏற்படுங்க. தொழில் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளுக்கு மத்தியில் உங்களுடைய வாழ்க்கை அமையுங்க. இறை வழிபாடும் தன்னம்பிக்கையும் தான் இக்காலத்தில் கை கொடுக்குங்க. தொழிலில் ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும். அதனால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குறிப்பா சுக்கிரனுடைய சிம்ம ராசி சஞ்சாரம் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்ற இறக்க நிலை உருவாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லைகள் உண்டுங்க. கலைஞர்கள் சந்தர்ப்பங்களை சாதகமாக்கிக் கொள்வது நல்லது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு திருப்தி தருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் முன்னே முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. கடன் சுமை அறையுங்க அடையுங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே இந்த வாரம் முழுவதுமே வக்ர இயக்கத்திலேயே இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதனாகவும் தனாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய சீர்கேடுகள் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத மருத்துவ செலவுகள் அதிகரித்து மனதை வாட்டுங்க. அருகில் இருப்பவர்களுடைய அனுசரிப்பு குறையுங்க. பொருளாதார நெருக்கடியின் காரணமாக கைமாற்று வாங்கும் சூழ்நிலை உருவாகுங்க. எந்த ஒரு காரியத்தை செய்ய நினைத்தாலும் அதில் குறுக்கீடுகள் வந்தபடி இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு குறையுங்க. நல்ல வாய்ப்புகள் வந்த போதிலும் அது கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லலாம் என்பதால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. அதே போல மகர ராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதற்குரிய பாக்கியாதிபதி வக்ரம் அடைந்திருப்பதால் அவ்வப்பொழுது மன சஞ்சலங்கள் ஏற்படுங்க. சனி வக்ரம் பெற்றிருப்பதால எதிலும் ஒரு தடை வந்துதாங்க சரியாகும். இதற்கு எப்பொழுதும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. உங்களுடைய பொறுப்புகளை வேறு யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த பொறுப்பாக இருந்தாலும் உங்களுடைய மேற்பார்வையிலேயே செய்து முடிப்பது உங்களுடைய எதிர்கால உத்தியோகத்திற்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல மகர ராசிநேயர்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அலுவலக சம்பந்தமான ஆவணங்கள் அல்லது பணப்பொறுப்பில் உள்ளவர்கள் மேலும் அதிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை சுக்கிரனுடைய நிலை உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மகர ராசிநேயர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகாமையில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று விளக்கு போடுங்க. பிரகாரத்தை மனமுருகி வலம் வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.